ஒரு தனி ஒரு ஆயிரம் விஷயங்கள் இருக்கு. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய ஒரு ஒரு படத்துலையுமே பல விதமான கருத்துக்கள் இருக்கு. அது பேசுறதை விட அது பெட்டரா இருக்கும்.
தணிக்கையில ஏதாவது தப்பிகள்
இல்லை சார், தணிக்கையெல்லாம் வாங்கி யூனிவர்சிட்டி ஆயிடுச்சு சார்.
தணிக்கை பெற்று ஏதாவது தப்புகள் ஏதாவது
தப்புகள் ஒன்று ரெண்டு இருந்தது சார். அது படத்தை பெரிய அளவுக்கு பாதிக்கல. படத்தில் வந்து நிறைய டைலாக்ஸ்
முன்னாள் பிரேம
அதெல்லாம்
இல்ல
சார், படத்துல ஹைலைட் அந்த சுரங்கம் சீன்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அது எத்தனை நாள் எடுத்தீங்க, எங்க எடுத்தீங்க? ஃபாரின் படங்கள் மாதிரி நல்லா இருக்கும்.
ஆ அது போட்டாங்க. அது ஆர்ட் டைரக்டர் நான் தான். அதுதான் சொன்னேன், ஐயா நாங்கள்லாம் அதில் போகும்போது எல்லாருக்குமே, நான் மட்டும் இல்லை, அதில் நாற்பது நாற்பத்தி மூணு பேர் கஷ்டப்பட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, எல்லாருமே அது கஷ்டப்பட்டு தான் இது பண்ணது. அப்போ அந்த வழிகள் நிஜமாவே இப்படி நடந்திருக்குங்கும் போது யாருக்குமே அந்த வழிகள் எதுவும் தெரியல. ரொம்ப நன்றி, அதை பாராட்டுங்க. ஏன்னா அவ்வளோ தூரம் எல்லாமே எடுத்து இந்த பாராட்டு தான் அப்படி வழியெல்லாம் பாராட்டுங்க.
சசி சார், ஏன் தழுவல் அப்படின்னு படம் வந்து உண்மை சம்பவத்தை பேஸ்ட் ஆன் இன்ஸ்பிரேஷன்?
அப்படியே எடுக்க முடியாது. எல்லா கேரக்டருக்கும் அதே நேம் தான். உண்மை சம்பவம் எல்லாருக்கும் அந்த பேரும் அதே மாதிரி, எல்லாருக்குமே ஆட்சி அமைப்பும் அதே மாதிரி. இதில் வந்து அந்த கேரக்டர் என்னோட கேரக்டர் ஃபிக்ஷன். ஸோ அப்போ ஆப்போசிட் கேரக்டர் எல்லாமே அதில் வந்த கேரக்டர் யாரும் அவங்க தப்பிச்சு கேள்விப்பட்டிருக்கோம். பேப்பர் செய்தி மட்டும்தான் நமக்கு தெரியும். இப்போ இருக்கிற மாதிரி மீடியா இருந்துச்சுன்னா அவங்க யார் அவங்க எப்படின்னு தெரியும்.
Camera sir.
ஸோ அதனால சரியா ஃபிக்ஷன்.
இல்ல, ஆக்சுவலி என்னன்னா ஏற்கனவே ஒரு வரலாற்று ஃபிக்ஷன்ல கொடுக்கும்போது நிறைய கொஸ்டின்ஸ் வர ஆரம்பிக்கும்.
தழுவல் அப்படின்னு நீங்க வந்து டேரக்டா போகும்போது படமே வெளியில வராது. நாங்க கட் பண்ணி தழுவல்ன்ற ஒரு வார்த்தை அவங்க இதெல்லாம் விடுறாங்க. அதுதான் ரீசன்.
பேரே வைக்க முடியும், இல்லாட்டி ஏதாவது பேரை
மற்றபடி கதை எல்லாமே நடந்தது எல்லாமே அதுதான் நம்ம பேஸ்ட் ஆன் ட்ரூ இன்வெஸ்ட் போடுறோம். ஒரே ரீசன் இதுதான்.
சார், இலங்கை அகதிகள் முகாம்ல அவங்க வந்து இலங்கையில நடந்ததை விட அதிக சித்திரவதை அனுபவிச்சது மாதிரி காமிச்சிருக்கீங்க. உண்மையாவே நமக்கு இப்பதான் தெரிய வருது.
சித்திரவதைன்றது அடிக்கிறது உதைக்கிறது மட்டும் இல்லை சார். அவங்களோட வாழ்விடம் பார்த்துருக்கீங்களா? அவங்கள நீங்க போய் பார்த்தீங்கன்னா தெரியும். பத்துக்கு பத்து சைஸ் ரூம் தான், ஒரே இடம், வெளியில போக முடியாது. எட்டு மணிக்கு மேலே போனால் சொல்லிட்டு போகணும், சொல்லிட்டு வரணும். எதுவுமே நீங்க ஃப்ரீயா போக முடியாது. ஆல்மோஸ்ட் அதுவும் ஒரு ஜெயில் தான்.
இல்ல, இப்போ இந்த மாதிரி விஷயத்தை காமிக்கிறப்போ இப்போ ஆலப்பக்கம் பகுதிகளெல்லாம் போனீங்கன்னா அவங்க தான் அதிகமா இருப்பாங்க. இந்த நம்ம சென்னையிலேயே அவங்க நம்மளுக்கு ஃப்ரீடம் இல்லாமையும் இருக்குது. அதையும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கலாமே. இப்போ நீங்களே அன்னைக்கு சொன்னீங்க, நானும் இலங்கையிலேருந்து வந்தவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க இப்போ ஃப்ரீடமாக தானே இருக்குது.
இல்லை சார், நான் எடுத்துக்கிட்ட இந்த கதைக்கான விஷயங்கள் மட்டும்தான் என்னால் சொல்ல முடிஞ்சது. இதே கதைக்குள்ள நிறைய விஷயங்கள் உள்ள வச்சு அந்த கதை வேற இடத்தை நோக்கி போகுன்றதுனால.
ரைட் சார், நம்ம நம்ம எந்த மாநிலம் எந்த மொழிக்கு எதிரானவங்க சார். இதனோட பேர் வச்சீங்க சார், தமிழ்நாடு ஒரு ஜாதி பேர் வச்சா ஒரு இதா இருக்கு, ஏன் அதை தவிர்த்துக்கலாம்?
இதுல வேற ஏதாவது பேரை மாற்றணும் கரெக்டா?
இல்ல இல்ல சார், ஃப்ரீடம் தான்.
டைரக்டர், இதுல ஒரு டைலாக் லாஸ்ட்ல வச்சிருக்கீங்க.
சார் இங்க பாருங்க, கேமரா பார்த்து
அவன் போகும்போது மாறன் என் பேர் கர்ணன் சொல்லுவாரு, எனக்கு வந்து அவருக்கு உனக்கு இருக்கணும் கர்ணன். அதை எப்படி நீங்க சூஸ் பண்ணீங்க? அவருக்காக சூஸ் பண்ணீங்களா? ஏன்னா சசி என்ன செய்வார்.
இல்ல இல்ல சார், அது ஃபர்ஸ்டே அந்த ஒரு கேரக்டரை டிசைட் பண்ணதான். அதுல ஒரு ரெண்டு மூணு அர்த்தங்கள் இருக்கு. ஒரு கர்ணன் ஏன் வச்சாங்க, இன்னொரு கர்ணன் ஏன் வச்சாங்க அப்படின்னு. ஏன் இலங்கையில் ஒரு கர்ணன் என்னவா நடந்துச்சு அப்படின்ற ஒரு அர்த்தம். அவர் இன்னொரு கர்ணனா நாங்க எப்படி பாக்குறோம். ரெண்டு விதமான அர்த்தம் இருக்கும்.
ஒருவேளை உங்களை கனெக்ட் பண்றீங்களா? நீங்க ஹெல்ப் பண்ணாரு கர்ணன்.
அப்படியெல்லாம் இல்லை, ஆக்சுவலா ரியல் கர்ணன் அவர் தாங்க.
சார். சசிகுமார் சார், அப்புறம் உங்களுக்கு ஒரு கேள்வி. இந்த படத்துலயும் சரி, இதுக்கு முந்தின டூரிஸ்ட் ஃபேமிலியும் சரி, அதுக்கு முந்தின அயோத்தியிலையும் சரி, கதாநாயகிகள் இருக்காங்க. ஆனா உங்களோட டூயட்டு எதுவும், ஏன்னா நாங்க வந்து குட்டி புலி அதெல்லாம் பார்த்தோம், சுந்தரபாண்டியன் அந்த மாதிரி படம் அடுத்து வர இருக்கா?
இது டூரிஸ்ட் ஃபேமிலியில எல்லாம் சில கதாநாயகி
அதுல இருந்தீங்க, ஆனா அந்த அளவுக்கு ரொமான்ஸ் இல்லை இல்ல ஒரு ரெண்டு புள்ளிக்கு.
சார் ரெண்டுமே based on true events. True true events போட்ட பிறகுமே ஒண்ணுமே கதாநாயகனோட ஒன்றும் பண்ண முடியாது சார்.
அதான் அடுத்த படம் நாங்க வந்து திருப்பி
கதாநாயகனா இருக்கிறத விட கதை நாயகனா இருக்கணும்னு அதுதான் சார் அது.
வாங்க.
அதனாலதான் இப்ப படங்கள் நான் பண்ண பண்ண முடியுது. இல்லாட்டினா வெறும் கதாநாயகன்னா எல்லாம் சார் யூஸ்வலான கதை அப்படிதான் வந்துச்சு. கதை நாயகனா பண்ணா அவங்க எழுதின கதைக்குள்ள போய் நான் பண்றேன்.
சார், இந்த சுரங்கப்பாதை காட்சியில நடிக்கும்போது மூச்சு திணறல் அந்த மாதிரி ஏதாவது சம்பவம்
அப்படி அப்படி எல்லாம் பாதுகாப்பாக எல்லாம் எல்லாம்
டைரக்டர் கதைக்களம் முழுக்க வந்து வேலூர் கோட்டை தான். ஆனா வேலூர் கோட்டையில ஒரு பிட்டு கூட நீங்க வந்து ஷூட்டிங் பண்ண முடியல, பண்ண
பர்மிஷன் பர்மிஷன் இல்லை, கொடுக்க பர்மிஷனே கிடையாது, போக முடியாது.
பெர்மிஷன் கொடுக்கலையா உங்களுக்கு? வேலூர் கோட்டை வேற மாதிரி இருக்கும், அது வேற மாதிரி இருக்கும், பார்க்கும்போதே இருட்டா இருக்கும். ஆமா,
அலோடு இல்லை சார்.
கரெக்டா.
ஓகேமா?
ஓகே.